ஆன்மீக பெரியோர்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கின்ற சில ஜோதிட நுணுக்கங்கள், மிக மிக முக்கியமான நுணுக்கங்கள், அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நுணுக்கங்களை தயவு செய்து இறுதி வரை பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த palarishta thosam குறித்த விளக்கம் மிக மிக முக்கியமானது. காரணம், தமிழிலே கரு, சிசு, குழந்தை, பாலகன், யுவன பருவம், இளமை பருவம், நடுத்தர வயது, முதுமை பருவம் என்று பல பிரிவுகளாக மனித வாழ்க்கை பிரிக்கப்பட்டுள்ளது. அப்படி ஒரு குழந்தை பிறந்தவுடன், அதாவது கருவிலிருந்து ஆரம்பித்து அந்த குழந்தை பிறந்து, அது ஆணோ பெண்ணோ, அந்த குழந்தை கிட்டத்தட்ட ஒரு 12 வயது வரை அந்த குழந்தைக்கோ அல்லது அந்த குழந்தையினுடைய தாய்மாமனுக்கோ தாயாருக்கோ தகப்பனாருக்கோ அல்லது தாய் வழி உறவுகள், அதாவது தாத்தா பாட்டிக்கோ, அது அப்பா வழியிலும் தாத்தா பாட்டிக்கோ, இப்படி உறவுகளோடு இரத்த சம்பந்தங்களோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு சில விதமான கிரகநிலைகள் இருந்தால் அந்த குழந்தை பிறந்ததனால் தோஷங்கள் ஏற்படும். அந்த தோஷங்கள் ஒரு கண்டமாக இருக்கலாம். கண்டம் என்றால் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போயிடுச்சுன்னு சொல்கிறதுக்கு பேர் கண்டம். சில உயிர் இழப்புகளும் கூட இருக்கலாம். இந்த இரண்டு வகையான தோஷங்களில் எது என்பதை குழந்தை பிறந்தவுடன் பார்த்து கொள்வது நலம் என்பதால் தான் ஆதியிலே பெரிய ராஜாக்கள் அல்லது மிகப்பெரிய தனவந்தர்கள் எல்லாம் இதுபோன்று குழந்தை பிறந்தவுடனேயே அந்த ஜாதகத்தை கணித்து பார்த்து கண்டறிந்து அதற்கு உரிய பரிகாரங்களை செய்து அந்த கண்டங்களிலிருந்தோ அல்லது பாதிப்புகளிலிருந்தோ தப்பித்திருக்கிறார்கள் என்பது உண்மையாகும். அனுபவபூர்வமான ஜோதிட முறை விளக்குகிறது. அப்படி எப்படிப்பட்ட ஜாதகங்கள் ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டால் அது யாருக்கு என்ன விளைவை ஏற்படும்? குழந்தைக்கா அல்லது குழந்தையினுடைய தாய்க்கா அல்லது தாயார் உடன் பிறந்த தாய்மாமனுக்கா அல்லது தாய் வழி உறவுகளுக்கா தந்தை வழி உறவுகளுக்கா, எப்படி அந்த பாதிப்புகள் இருக்கும் என்பதை குறிக்கின்ற ஒரு முக்கியமான வீடியோ தான் இது. இதை நான் இன்றைக்கு விளக்குவதன் முக்கிய காரணம், பலர் என்னிடம் குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை ஜாதகப்படி எனக்கு எப்படி இருக்குது, அந்த குழந்தைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், கேள்விகள் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல இருக்கேன். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த ஜாதக கட்டம், இது ஒரு குழந்தை பிறந்த இந்த ராசி சக்கரத்தை வச்சு தான் நம்ம முதல்ல எடுத்த உடனே அந்த விதியை கண்டறிகிறோம். அப்படி இந்த ராசி ஒரு உதாரண ஜாதகமாக மேஷ லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். இந்த லக்னம் மேஷம் என்று வரும் பொழுது அதுதான் அந்த ராசி சக்கரத்தில் முதல் வீடுன்னு அர்த்தம் அந்த ஜாதகத்துக்கு. அப்படி மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடமான, அதாவது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இதெல்லாம் பாவஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. அப்படி பாவஸ்தானத்தில் ஏதாவது ஒன்றில், உதாரணமாக 6ஆம் இடத்திலேயோ, அதாவது லக்னத்துக்கு 6ஆம் இடத்திலேயோ அல்லது லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலேயோ அல்லது லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலேயோ, இந்த மூணு ஏதாவது ஒரு இடத்துல சந்திரன் இருக்க, அந்த சந்திரனை அந்த 6க்குடைய அல்லது 8க்குடைய அல்லது 12க்குடைய கிரகங்கள், பாவ கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தால் சிசுவுக்கு கண்டம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குழந்தை பிறந்த உடனே, அதாவது கர்ப்பப்பையிலிருந்து வெளியே வந்து தொப்புள் கொடி அகற்றும் பொழுது அந்த ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அந்த குழந்தை பிறந்த ஜாதகம். அந்த நேரத்தில் இப்போ நான் சொன்ன அந்த மேற்கண்ட அமைப்புகளில் கிரகங்கள் இருந்தால் அந்த சிசுவுக்கு கண்டம்னு சொல்லியிருக்கு. அதாவது அந்த குழந்தைக்கே பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நேயர்களே, இது போல பல பாலாரிஷ்ட தோஷங்கள் உள்ளன. அடுத்தடுத்த வீடியோக்களில், ஏன்னா ஒரே வீடியோவில் போட்டோம்னா இப்போ இதுவே கிட்டத்தட்ட 10 நிமிஷம் வந்துருச்சு. இது மாதிரி நிறைய கிரக அமைப்புகள், ஒவ்வொரு கிரக அமைப்புக்கும் என்ன மாதிரியான பாதிப்பு குழந்தைக்கு இருக்கா, அல்லது பிறக்கிறதுக்கு முன்னாடியே கண்டம் இருக்கா, தாய்க்கு இருக்கா, தகப்பனாருக்கு இருக்கா, இப்படி ரொம்ப தெள்ள தெளிவாக பார்த்துருக்காங்க அந்த காலத்தில். அனுபவ சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பலவிதமான ஜாதக அமைப்புகளை உதாரணமாக ஒரு லக்னத்தை வைத்து, இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு பாவகிரகம், ஒரு ஒரு யோக கிரகம், ஒரு ஒரு விதமான கிரக அமைப்புகள்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, நம்ம மேஷ லக்னம் அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு குழந்தை பிறந்தால் அதுக்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் அது எந்த மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும், அதாவது palarishta thosam கொடுக்கும். இந்த தோஷம் 12 வயசுக்குள்ளே அந்த குழந்தைக்கு 12 வயசு முடிகிறதுக்குள்ளே நடக்கும். பாலகன்னா 12 வயசுக்குள்ளே. ஏன்னா நம்ம இங்கிலீஷ்லேயே பாருங்கள், 13வது வயசை 13 அப்படின்றோம். அதான் டீன் ஏஜுன்னு சொல்லுவாங்க. அது யுவன பருவம் ஆயிடுது. 13 வயசில் மெச்சூரிட்டி வந்துடுது. ஸோ அதனால் அந்த 12 வயதிற்குள், பாலக பருவத்திற்குள் ஒரு கண்டம், அரிஷ்டம் என்றால் கண்டம், அப்படி ஏற்படுவதால் அந்த பாலாரிஷ்ட தோஷங்கள் உடைய ஜாதகங்களை பலவிதமான அந்த ஜாதக அமைப்புகளின் மூலம் என்னென்ன மாதிரியான கண்டங்கள் யார் யாருக்கு ஏற்படும், அதற்கு நிவர்த்தி என்ன என்பதை இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து கூறிக்கொண்டு வருகிறேன். தயவு செய்து இந்த வீடியோக்களை பார்ப்பதோடு மட்டும் நில்லாமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.